என்னென்னமோ போடுறாங்க. சரி பெரி, எங்க இருக்க பாட்டி? நீ ப்ளூ கலர் பாவாடை கட்டி இருக்க பாரு. எங்க? ஐயோ ஐயோ, தெரியுதா? தெரியுதா? ஐயோ அப்பா. அப்போ நாங்க வந்து இவ்வளவுக்கு தான் தெரியுதுன்னு நினைக்கிறோம். ஆனா இங்கிட்டு தெரியுமா? அடடடடடா. சரி சரி சரி. தூங்கலையா? தூங்கணும்ப்பா, மணி என்னாச்சு? சரி சரி சரி. நான் எனக்கு வந்து சரிப்பா, எனக்கு எல்லாரும் எங்காரு ஏழுக்கு மூணு போட்டு விடுங்க. ஐம்பது லைக் வரட்டும். பாட்டி போய் தூங்குறேன். மூணு லைக், நீ ரெண்டு லைக் போட்டு விடுங்க, ரெண்டு லைக் போட்டு விடுங்க. நீங்கள் எல்லாரும் டெய்லி வரணும் சரியா? நாம் அடுத்த மாதம் வந்து பழனிக்கு பாத யாத்திரை போகிறோம். யார் யார் நிறைய ஃபாலோவர்ஸ் பேசியிருக்காங்க, வர வழியிலேயே பார்க்குறோம்னு இருக்காங்க. எல்லாரும் பழனி பாத யாத்திரத்துக்கு போவோம். சரி சரி, வாங்க வாங்க. ஏன் தெரியுமா ஏன் தெரியுமா நான் பத்து மணிக்கு மேலே பதினோரு பன்னெண்டு மணிக்கு போடுறேன். பகலு பூரா போடுறாங்க, பகல்ல பூரா போடுறாங்க எல்லா பேரும். நான் எப்போ போடுறது? ஊரு உலகம் எல்லாம் ஒன்ன பார்த்து பேச.
செய்த எண் தற்பொழுது பிஸியாக. Hello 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 hello.
வாங்க வாங்க வாங்க. சி நம்பர் எங்கப்பா?
நான் என்ன சொல்கிறேன், எல்லாரும் டெய்லி என் லைவ்
நீங்கள் டயல் செய்த எண் தற்பொழுது பிஸி.
சரி போட்டு எங்கிட்ட அது பகல் பூரா வந்து எல்லா லைவில் எல்லாருக்கும் போகிறாங்க, எனக்கு வர மாட்டேறாங்க. நான் அதனால தான் பதினோரு மணி லைவு பன்னெண்டு மணி லைவு நான் போடுவேன். சரியா? பானு வாடி பேசி முடிச்சுக்கலாம். வாடி மொத மாதிரி வாடி போவோம் வருவோம் போவோம். அவ அவ முடிய பிடிச்சி இழுத்து மண்டையை உடச்சே ஒன்று சேர்ந்துடுறாளுங்க. வாடி வாங்க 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 வாங்கம்மா வாங்க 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 வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா. நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். பேரும் புகழோடையும் பதினாறு பிள்ளையும் பத்து நீங்களும் பேரன் பிள்ளையோட வாழணும் சீக்கிரமாக. உங்கள் நீங்கள் லவ் பண்ணுறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். எதுக்கே நீ தொலைய சொல்கிறாங்களோ தெரியல. அரபு நாட்டு மக்கள் வாங்க, வாழ்க வாழ்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க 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 வாங்கம்மா வாங்க. அந்த மூணு புள்ளியே தொடுங்க. மூணு புள்ளியே தொட்டிங்கன்னா அப்படியே கீழே வரும், அப்படியே மேலே வரும். பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? சொல்லுங்கங்க. சரிங்கங்க. ஆ இந்த சரிங்கங்க. சரிங்களா? நான் போயிட்டு வரேன். நீங்கள் நாளைக்கு வரணும் எல்லா பேரும். பாய்.